ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குது அண்ட் 5 மினிட்ஸுக்கு அப்புறம் அந்த பிரைட்னஸ் போயிருதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிங்கன்னா, என்னோட சஜஷன் இந்த பியர்ஸ் சோப் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விதமான சோப் எடுத்தாலும் கூட அதோட பிஹெச் லெவல் 7க்கு மேலே தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த விதமான சோப் யூஸ் பண்ணாலும் அதை டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட ஃபேஸ் ஸ்கின் வந்து பாடி ஸ்கின்னை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரியான பியர்ஸ் கிளிசரின் சோப் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை கூட நீங்கள் டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடாது. ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை லிக்யூட் ஆகிட்டு இதில் உங்களுக்கு பிடிச்ச பீட்ரூட், கேரட், இல்லை அலோவேரா, இல்லை வேம்பு, இது போல் ஏதாவது நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவியான் டேப்லெட் ஒரு கேப்சூல் அதில் ஆட் பண்ணிவிட்டு சோப் மோல்டில் அந்த லிக்யூடை நீங்கள் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அது உங்களோட ஸ்கின்னுக்கு ஹார்ம் ஆகாமல் பெட்டராக இருக்கும்.
And in this Pears soap 98% pure glycerin and natural oils இருக்குது. காஸ்ட்டு தான் டூ மச்சாக இருக்குது.
இந்த சோப் நியூ பேக் போல் 167 ருபீஸ். உள்ளுக்குள்ளே 4 பார்ஸ் இருக்குது. நிறைய வெரைட்டியில் இந்த பியர் சோப் இருக்குது, நிறைய கலர்ஸில். பட் இந்த எல்லோ is good. நான் இதை ஒரு 2 வீக்ஸாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது குட் ரிசல்ட் கொடுக்குது. இதுக்கு முன்னாடி நான் லக்ஸ் சோப் யூஸ் பண்ணிட்டேன். அது என்னோடய ஃபேஸை ரொம்ப ட்ரைனஸாக ஆக்கிடுச்சு. ஓவர் காஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சரி நம்ம அகைன் பியர்ஸே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை நான் மறுபடியும் வாங்கினேன். இதை வாங்கினதுக்கப்புறம் இதில் நான் டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் டபுள் பாயிலிங் மெத்தடில் டைலூட் பண்ணி பீட்ரூட் அண்ட் கேரட் ஜூஸ் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுறேன். ஆல் ஓவர் இந்த சோப் எனக்கு ஓகே தான். இது வந்து பிம்பிள்ஸ் போகுமான்னா அவங்கவுங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி அண்ட் ஒயிட்டனிங்கும் ஆகாது. நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரையாக வச்சுக்காமல் ஸ்மூத் அண்ட் சில்கியாக வச்சுக்கும். அதுக்கு இது ஓகே தான் மற்ற சோப்பை காட்டிலும். இதோட ஃப்ராக்ரன்ஸும் மைல்டாக தான் இருக்கும். I suggest yellow.